நான் என்னுடைய தலைப்புக்கு வருகிறேன் கண்ணியத்திற்குரியர்கள் வக்ஃபு சொத்துக்களினுடைய நிலையை அறிந்தால் கண்ணீர் வராது ரத்த கண்ணீர் தான் வரும் புறம்போக்கு நிலத்தை விட ரொம்ப மோசமாக வக்ஃபு சொத்துக்களின் நிலை யார் வேண்டாலும் ஏறி உட்காந்துக்கிறலாம் யார் வேண்டாலும் ஆக்கிரமிச்சுக்கிறலாம் கேட்க நாதி இல்லை அதை அகற்றுவதற்கு அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அதிகாரம் இல்லை புறம்போக்கு நிலம் புல்டோசர் வச்சு அடிச்சிடறான் நாட்டினுடைய மிகப்பெரிய சொத்து வக்்ப சொத்துக்கள் கண்ணீர் சொத்துக்களின் நிலை இருக்கிறது சொத்துக்கள் இறைவனின் சொத்துக்கள் அப்படின்னா வருவாய பூரா அண்டாண்டாவா ஆக்கி ஆண்டு வாய பொழுந்து இறைவன் அப்படி கொட்டிட்டு ராஜன நடந்து போவானா இல்ல அவனுடைய படைப்புகள் குறிப்பாக ஏழைகள் சாமானியர்கள் அவர்கள் ஆண்டாண்டு காலமாய் அனுபவிப்பதற்காக நல்லவர்களால் நல்லடியார்களால் வழங்கப்பட்ட சொத்துக்கள் தான் சொத்துக்கள் பெருமா நரசல்லா அலிசலம் இடத்துல வருவார்கள் யார சூழல்லா எனக்கு ஹைபரில் சில சொத்துக்கள் கிடைத்திருக்கிறது இது மாதிரி ஒரு உயர்ந்த சொத்து எனக்கு நான் இதுவரை பெற்றதில்லை அப்படி ஒரு சொத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்ன செய்ய பெருமான அலிசலம் அவர்கள் சொல்வார்கள் நீ அந்த சொத்தை தடுத்து வைத்துக்கொள் அதில் கிடைக்கிற பலனை நீ செலவிடு தர்மத்திற்கும் வக்ஃபுக்கும் இடையிலான வேறுபாட்டை பெருமானார் சல்லதாஸ்வம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு மனிதர் ஒரு நிலத்தை அல்லது ஒரு வீட்டை யாருக்காவது ஒருவருக்கு தர்மமாக கொடுத்தால் அது அவருக்கு முழு உரிமை அவர் விரும்பினா அவர் அதை அனுபவிக்கலாம் அவர் விரும்பினா வித்து காசாக்கிடலாம் அல்லது அவர் விரும்பினால் அடுத்தவருக்கு பரிசாக கூட கொடுக்கலாம் ஆனால் வக்ஃபு சொத்து அப்படி அல்ல வக்ஃபு சொத்து அப்படி அல்ல அது ஆண்டவனின் சொத்து அதிலிருந்து கிடைக்கிற பலனை கொடுத்தவர் கூட அனுபவிக்க முடியாது அது ஏழைகளுக்கு பங்கிடப்பட வேண்டிய தொகை இல்லாதவர்கள் அனுபவிக்க வேண்டிய தொகை வரலாற்றில் அவர்களினுடைய இந்த சொத்துதான் முதல் முதலாக வக்ஃபு செய்யப்பட்டதாக குறிப்புகள் கூறுகிறது ஆனால் உமர் அலி அல்லா அவர்களுக்கு முன்னால் ஒரு யூதர் ஏழு விவசாய நிலங்களை பெருமானர் செல்லா அலிசலம் அவர்களுக்கு உயில் மரண சாசனம் எழுதி வைத்ததாக நான் இறந்துவிட்டால் என்னுடைய சொத்து முகமதுக்கு அவர் விரும்பியவாறு செலவு செய்யட்டும் என்று எழுதி வைத்ததாகவும் அந்த சொத்தை பெருமானர் செல்லா அலிசலம் அவர்கள் மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கியதாகவும் பதிவுகள் இருக்கிறது நம்ம சித்திக் சராய் எல்லாருக்கும் தெரியும் சென்னையில் சித்திக் சரை சித்திக் ஹுசைன் அப்படிங்கிறவர் அதை வாங்கி பிரயாணிகளுக்கு பயணம் செய்பவர்களுக்கு பலனளிக்க அதை அவர் ஏற்படுத்தினார் ஒரு வரலாறு கூட சொல்லுவாங்க அவர் ஏதோ ஒரு ஹோட்டல்ல தங்கிறதுக்கு போயிருக்கிறார் ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி இருக்கும் அந்த சித்திக் சரை சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வெளியில வந்தா சித்திக் சரை இப்ப மெட்ரோ பணிகளுக்கு பின்னால் தனியா துண்டா தெரியும் அந்த ஹோட்டல் எழுதியிருந்தாங்க ஹோட்டலோ அல்லது ஏதோ ஒரு முக்கியமான இடத்துல எழுதியிருக்கிறாங்க அதுல இங்கு முஸ்லிம்களுக்கும் நாய்களுக்கும் அனுமதி இல்லை வெள்ளக்கார ஆட்சியில் எழுதியிருந்தான் முஸ்லிம்களுக்கும் நாய்களுக்கும் அனுமதி இல்லை அதற்கு பின்னால் அந்த பெரியவர் அந்த இடத்துல ஒரு நிலத்தை வாங்கி வருகிற பயணிகள் இனிமேல் அங்கு தங்கி கொள்ளட்டும் என்று அவர் ஏற்படுத்தியது இவ்வ நூறு ஆண்டுகளை தாண்டியும் அது மக்களுக்கு பலன் தந்து கொண்டிருக்கிறது ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் காலங்காலமாய் பலன் தருவதற்காக வழங்கப்பட்ட சொத்துக்கள் தான் வப்பு சொத்துக்கள் பிற சமய சமயத்தவர்கள் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு நிறைய சொத்துக்களை அதை தாண்டி பிற சமயத்தவர்களின் வழிபாட்டு தலங்களுக்கும் அல்லது பிற சமயத்தவர்களுக்கும் சொத்துக்களை எழுதி தந்த முஸ்லிம்களும் உண்டு பள்ளிவாயலுக்கு சொத்துக்களை வழங்கிய சகோதர சமயத்தவர்களும் உண்டு இந்த நாட்டில் மதத்தை மத மதவெறியை வளர்க்கவில்லை முன்னால் இருந்தவர்கள் மதத்தை வளர்த்தார்கள் ஆன்மீக கருத்துக்களை விதைத்தார்கள் மக்கள் அமைதியா ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாய் அன்பாய் பாசமாய் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு அன்பை வளர்த்தார்கள் இன்னைக்கு இருக்கிற காலம் மதவெறிய வழக்கு மக்களுக்கு இடையில் வெறுப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள் பொதுவாக அரசியல்வாதியினுடைய கேரக்டர் என்ன மக்களின் பெயரை சொல்லி மக்களை சுரண்டுவார்கள் அரசியல்வாதிகள் அதுதான் ஒரு காலம் மக்களின் பெயரை சொல்லி மக்களை சுரண்டும் அரசியல்வாதிகள் ஆனால் கடவுளின் பெயரை சொல்லி மக்களை சுரண்டும் அரசியல்வாதிகள் வந்ததற்கு பின்னர் இந்த நாடு இழந்து தவிக்கிறது மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டிருக்கிறது சொத்துக்களை பொது சொத்துக்களை ஆட்டையை போடுறதுன்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி நடப்பா போல தெரியுது எல்லாம் எல்லா சமயத்திலும் இருக்கு

நீ ஆண்டவன் ஆண்டாயிருச்சு நீ அடிய விட்டு எனவே சொத்துக்களை ஆக்கிரமிப்பவர்களுக்கு சொ கிளர்ந்தெழுவது சமூகத்தினுடைய கடமை நம்ம சொத்துன்னா போராடுவோம்ல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம்ல மார்க்கும் சொல்லுகிறது தொழுதுகிட்டு இருக்கிறோம் சஜதாவில் இருக்கும் போது ஒருத்தர் செல்போன் எடுத்துட்டாரு விட்டுட்டு ஓடணும் அடுத்தவனுடைய செல்போன் எடுத்துட்டு போறா நம்ம வாட்டுக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது அப்படின்னு மார்க்கு சொல்லுது ஹசரத் அபூபக்கரலி எல்லா விடத்தில் ஃபாத்திமரலியெல்லாம் வந்தாங்களாம் கலீபாவானதுக்கு பின்னாடி உங்க சொத்துக்கெல்லாம் யார் வாரிசா வருவான்னு கேட்டாங்களாம் ஏன் மனைவி மக்கள் வருவாங்கம்மா அப்படின்னா நான் ஏன் எங்க அத்தா சொத்துக்கு வரக்கூடாதுன்னு கேட்டாங்களாம் அப்பதான் அந்த ஹதீசை அறிவிக்கிறாங்க உனது தந்தை நபி நபிமார்களின் சொத்துக்கள் நாட்டுடமை அதற்கு யாரும் வாரிசாக விட முடியாது என்று சொல்லி இருக்கிறார்கள் நாம சொல்லுவோம்ல பாத்திமாரலியெல்லாம் அவங்களுடைய உரிமைக்காக அவங்களுடைய உரிமையை கேட்டிருக்கிறாங்க சொல்லப்பட்டிருக்கு நம்முடைய உரிமைக்காக போராடுவது நம்முடைய கடமை என்பதை இஸ்லாமிய சமூகம் உணர்ந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அது போராட வேண்டும் கடைசியாய் ஒரு சின்ன தகவல் நம்முடைய சொத்துக்களை ஆக்கிரமித்திருப்பவர்கள் சாமானியர்கள் அல்ல ஏழைகள் அல்ல இந்த நாட்டினுடைய குபேரர்கள் பெரும்பெரும் அரசியல்வாதிகள் அல்லது அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்துடன் பெரும் பெரும் கார்பரேட் கம்பெனிகள் அதான் நம்முடைய சொத்துக்களை ஆக்கிரமிச்சிருக்கான் இன்னும் சொல்ல போனால் வக்ஃ சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய மத்திய மாநில அரசுகளே வக்ஃ சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கிறது யூபியினுடைய வக்ஃ சொத்துக்கள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வக்ஃ சொத்துக்களை அந்த மாநில அரசு ஆக்கிரமித்திருக்கிறது டெல்லியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட வக்ஃ சொத்துக்கள் ஒன் தேர்டு அறநூறுக்கும் மேற்பட்ட வக்ப்பு சொத்துக்களை அரசே ஆக்கிரமித்திருக்கிறது டெல்லியிலிருந்து தமிழ்நாடு வரை காஷ்மீர்லிருந்து கன்னியாகுமரி வரை வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்திருப்பதில் மிகப்பெரிய பங்கு அந்தந்த மாநில அரசுகள் நாம தான் திராவிட மாடல் அரசு நடந்து கொண்டிருக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் அரசு நடத்தி கொண்டிருக்கிறார் எல்லாருக்கும் எல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கலாம்ல ஏன் கவுர்மெண்டு எங்களுடைய நிலங்களை ஆக்கிரமிச்சிருக்கணும் சைன் பண்ணுங்கள் முஸ்லீம்களுடைய வஃப்பு சொத்துகளில் செயல்படுகிற அரசு அலுவலகங்கள் ஒன்று அந்த அலுவலகங்களிலிருந்து அது வேறு இடம் மாற்றம் செய்து கொள்ளப்படும் இல்லையெனில் அதற்கு உரிய தொகையை வழங்கி அதை வாடகையாக பயன்படுத்தும் வரும் ஓராண்டுக்குள் நாங்கள் இந்த திட்டத்தை முழுமையாய் செயல்படுத்துவோம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் வாக்கு கேளுங்கள் நாங்கள் சொல்றோம் உங்களுக்கு ஓட்டு போடுவோம் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கிற அரசுகள் தமிழ்நாடு முதல்வர் அடிக்கடி சொல்லுவார் தமிழகத்தினுடைய திட்டத்தை பார்த்து நாடே எல்லா மாநிலங்களும் அது மாதிரி மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் எங்களுடைய கோரிக்கை என்ன தெரியுமா எங்களுடைய வக்ஃப சொத்துக்களுக்கும் நீங்க முதல்ல ஒரு சைன் பண்ணுங்க முன்மாதிரியாய் பிற மாநிலங்களும் பின்பற்றட்டும் எங்களுடைய வக்ஃப சொத்துக்களை ஆக்கிரமித்திருக்கிற எல்லா அரசு நிறுவனங்கள் எல்லாம் முதல் அங்கிருந்து ஒண்ணு வெளியேறுங்க அல்லது உரிய வாடகை கொடுங்க ஆண்டுக்கு ஒரு ரூபா பத்து ரூபாண்டா என்னப்பா உன் சொத்து அப்படி கொடுப்பியா கண்ணியத்திற்குரியவர்களே இங்கு குழுமி இருக்கிற நம்முடைய பள்ளிவாசரின் பொறுப்புதாரிகள் ஏராளமான சேவைகளை முன்னெடுக்கிறோம் இந்த வக்ஃபு சொத்துக்களை பாக்கு பாதுகாப்பதற்காக நாம சம்பாதிச்சு இன்னொரு வக்ஃபு நிலத்தை நாம சமூகத்துக்கு அளிக்கணும்னு தேவையில்லை இருக்கிற சொத்துக்களை பாதுகாத்தாலே போதும் அந்த பணியை நாம் தொடர்ந்து செய்வோம் எல்லா உளமாக்களும் எல்லாம் முஸ்லிம்களும் சேர்ந்து பிற மத சகோதரர்களோடு இணைந்து நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம் நிச்சயமாக எஸ்டிபிஐ கட்சி வெல்லும் என்று கூறி நான் விடைபெறுகிறேன் வாகுரு தாவா நான் அலமது இல்லமின் அஸ்லாம் வலிகம்